Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தோசை பண்ணலாம் நம்ம. அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். இட்லி அரிசி ஒன்றே முக்கால் டம்ளரு, பச்சரிசி கால் டம்ளரு, கணக்குக்கு ரெண்டு டம்ளர் வரும். உளுந்தம்பருப்பு கால் டம்ளரு, நாலு தக்காளி, வரமிளகா ஒரு பதினஞ்சு வரமிளகா, மூணு கட்டி பெருங்காயம், உளுந்து எடுத்த டம்ளர்லேயே கால் டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு மூணையும் ஒட்டுக்கா ஊற வச்சிடலாம். இந்த அரிசியை ஃபுல்லாக ஒட்டுக்கா ஊற வச்சிடலாம். அரிசி போட்டாச்சு. அடுத்தது பருப்பு ரெண்டையும் போட்டுடலாம். அடுத்து உளுந்தம்பருப்பையும் போட்டுடலாம். இந்த டம்ளரில் நான் வந்து கால் டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மிளகாய், தக்காளி, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு எல்லாமே. உளுந்து, கடலைப்பருப்பு, துவரப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அப்புறம் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம எல்லாமே மொத்தமாக போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எல்லாமே அரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கலந்துடலாம். பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இனி நம்ம இதில் வந்து தோசை ஊற்றினா சரி, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இப்போ தோசை கல்ல ஊற்றிடலாம். பாருங்கள், ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பிடலாம். பாருங்கள், நான் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்குது காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.